இந்த வீடியோவில் சென்னையில் உள்ள நடிகர் பிரகாஷ்ராஜ் அவருடைய வீட்டை தான் பார்க்க போகிறோம். நடிகர், இயக்குனர், தொலைக்காட்சி தொகுப்பாளர் மற்றும் தயாரிப்பாளர் என பல பன்முகங்களை கொண்டவர் தான் நடிகர் பிரகாஷ்ராஜ். நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் காஞ்சிபுரம் என்ற தமிழ் திரைப்படத்திற்காக 2007ஆம் ஆண்டிற்கான சிறந்த நடிகருக்கான தேசிய திரைப்பட விருதை பெற்றுள்ளார். பிரகாஷ்ராஜ் 1965ஆம் ஆண்டு 26 மார்ச் மாதம் பெங்களூரில் பிறந்தார். இவரது சகோதரர் பெயர் பிரசாத் ராஜ். அவரும் ஒரு நடிகர் ஆவார். சென்னையில் அமைந்துள்ள நடிகர் பிரகாஷ்ராஜின் ஆரம்பகால வீடு இதுதான். பிரகாஷ்ராஜ் தனது பள்ளி படிப்பை புனித ஜோசப் இந்திய உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். அதனை அடுத்து தனது உயர்நிலைப் படிப்பை பெங்களூரில் உள்ள புனித ஜோசப் வணிகக் கல்லூரியில் பயின்றார். சென்னையில் அமைந்துள்ள நடிகர் பிரகாஷ்ராஜின் ஆரம்பகால வீடு இதுதான். தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கன்னட தொடர்களில் நடித்து வந்த பிரகாஷ்ராஜ் அதன் வழியே கன்னட திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்க ஆரம்பித்தார். இதனைத் தொடர்ந்து இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் கடந்த 1994ஆம் ஆண்டு வெளிவந்த டூயட் என்ற படத்தின் மூலம் பிரகாஷ்ராஜை கோலிவுட்டில் அறிமுகப்படுத்தினார் கே பாலச்சந்தர் அவர்கள். இந்த படத்தின் வரவேற்பிற்கு பிறகு பிரகாஷ்ராஜிற்கு தெலுங்கு, மலையாளம் திரைப்படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக குவிந்தன. பிரகாஷ்ராஜ் 1994ஆம் ஆண்டு நடிகை லலிதா குமாரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு மேகனா மற்றும் பூஜா என்ற இரு மகள்களும் சித்து என்ற மகனும் உள்ளனர். ஆனால் சில தனிப்பட்ட காரணத்தால் பிரகாஷ்ராஜ் லலிதா குமாரியை கடந்த 2009ஆம் ஆண்டு விவாகரத்து செய்தார். அதன்பின் சில வருடங்களிலே பிரகாஷ்ராஜ் நடன இயக்குனரான போனி வர்மாவை மணந்தார். இவருக்கு வேதார்த் என்ற மகன் உள்ளார். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.